ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உரிமை கோரும் ஒன்று நிச்சயம் உன்னிடமே மீண்டும் வரப்போகின்றது. அப்பா, அது எனக்கானது, எனக்கானதை எதற்காக என்னிடம் இருந்து தூரமாக வைத்துள்ளீர்கள்? அது எனக்காகவே படைக்கப்பட்டது. அந்த ஒருவர் எனக்காகவே படைக்கப்பட்டவர். இருந்த போதிலும் எதற்காக இத்தனை போராட்டங்கள், கஷ்டங்களை கொடுக்கின்றீர்கள்? அந்த உறவை என்னிடத்திலேயே கொடுத்து விடுங்கள் என்று மன்றாடி என்னிடம் கேட்டாய் அல்லவா? தங்கமே, சற்று காத்திரு, சற்று பொறுமையாக இரு. உனக்கு பிடித்தது என்று தெரிந்தும் அது உனக்கானது என்று தெரிந்தும் சற்று விலகி வைத்திருப்பது ஒரு நன்மைக்காக மட்டுமே தான். நீ எந்த அளவிற்கு முக்கியம் என்று அவரை கருதுகின்றாயோ அவரும் அந்த அளவிற்கு கருதுகிறாயா என்ற ஆராய்ச்சியில் ஈடுபடத்தான் தங்கமே. அதற்குள் என் குழந்தைக்கு எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு மன உளைச்சல். கவலை கொள்ளாதே. உனக்கானது என்று படைக்கப்பட்டிருந்தால் அது எவ்வளவு தடைகள் தாண்டியும் நிச்சயம் உன்னிடம் வந்தே தீரும். சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் அதனை நான் ஒப்படைப்பேன். நீ வீணாக கவலைப்படுவதை நிறுத்திவிடு தங்கமே. உனக்காக படைக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை தேடி வரத்தான் போகின்றது. நீயாக தேடி போக வேண்டிய அவசியமும் இல்லை. மனதில் தைரியத்தை வளர்த்துக்கொள். நிச்சயமாக உன்னவரிடமிருந்து நான் உன்னை பிரிக்க மாட்டேன். எவ்வளவு கால தாமதம் ஆனாலும் நிச்சயமாக உன்னவர் உனக்கு கிடைத்தே தீருவார். அதற்குள் பல பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் அனைத்தும் இருக்கத்தான் செய்யும். இப்பொழுது தூர இருக்கும் உறவு கூடிய விரைவில் உன் அருகில் வந்து நிற்கும். கவலை கொள்ளாதே தங்கமே. எனது ஆசிர்வாதத்தோடு நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைவீர்கள். என்ன வேண்டும், என்ன வேண்டாம், எப்பொழுது வேண்டும் என்பது அனைத்துமே உன் அப்பாவாகிய எனக்கு நன்றாக தெரியும். நிச்சயமாக உன்னிடத்தில் நான் ஒப்படைப்பேன். உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உன் அப்பா நான் உன்னை பிரித்து விடுவேனா அவரிடமிருந்து? கவலை கொள்ளாதே. நீ வாழும் வாழ்க்கை அழகாக இருக்கும். அதற்கு உன் அப்பா நானே உனக்கு சாட்சி. நீ நிச்சயமாக சந்தோஷமாக இருக்க போகின்றாய். இப்பொழுது இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் முடித்து வைக்கின்றேன். அவருக்கும் உனக்கும் இருக்கும் கருத்து வேறுபாடுகள் என்ன என்று எனக்கு தெரியும். அனைத்தும் சரியாகிவிடும் தங்கமே. சில சமயங்களில் பிறர் விரும்பியவைதான் பேச வேண்டும் என்றால் பொய் மட்டும்தான் பேச வேண்டும். பிறர் விரும்பும்படிதான் நடக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் முடியும். அதனால் நீ விரும்பியதை செய். கஷ்டமாகத்தான் இருக்கும். வலி தாங்க சற்று கற்றுக்கொண்டால் மட்டுமே அனைத்தும் நம் வழிக்கு வரும். கவலைப்படாதே, உன்னுடைய வழிக்கு உன் துணை வருவார். நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து சந்தோஷமாக வாழ்வீர்கள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.